அனைவருக்கும் வணக்கம். கர்ம வீரர் காமராசர் அரசியல் பணி. இளமை காலம் முதலே சுதந்திர போராட்ட கருத்துக்கள் மூலம் ஈர்க்கப்பட்டவர். தனது 16வது வயதிலே இந்தியா நேஷனல் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். 1930ஆம் ஆண்டு சி. ராஜகோபாலாச்சாரி தலைமையில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு வேதாரண்யம் நோக்கி நடந்த திரணையில் பங்கேற்று கைது செய்யப்பட்டார். பிறகு அடுத்த ஆண்டே காந்தி இந்திராவின் ஒப்பந்தத்தில் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் போன்றவற்றில் பங்கேற்று காமராசர் அவர்கள் சென்னையில் வாள் சத்தியாகிரகத்தை தொடங்கி நீல் சிலை சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக நடந்த போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்று அவர் 6 முறை சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை தண்டனை அனுபவித்தார். காமராஜருக்கு 18 வயது இருக்கும் போதே அரசியல் சேர வேண்டும் என்று நினைத்து காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். 1950ஆம் ஆண்டு முதல் 1963ஆம் ஆண்டு வரை முதலமைச்சராக பதவி வகித்தார். இவர் முதலமைச்சராக இருந்தபோது பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். தொழில், கல்வி, விவசாயம் போன்றவற்றில் வளர்ச்சிக்காக பெரிதும் பாடுபட்டார். 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதையும் பெற்றார். அரசியல் மேதையாகவும் திகழ்ந்தார். அரசியல் துறவியாகவும் வாழ்ந்தார் என்று இந்த பேச்சுரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.